சித்தப்பு எதுக்கு சித்தப்பு இப்படி ஓடியாந்துக்கிட்டு இருக்கான் ஓம்பாட்டுக்கா?
அண்ணா கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா அன்னூர் பக்கத்தில் சைட் ரொம்ப கம்மின்னு சொன்னாங்கண்ணே.
சித்தப்பு நம்ம பேஸ்ட் ஒன்று தான் முடிச்சிருக்கோம். பேஸ்ட் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கேன் சித்தப்பு.
பரவாயில்ல, எந்த கம்பெனி பண்ணுறீங்க இது?
ரியல் ஒரு ப்ரொமோட்டர் போகிற சித்தப்பு.
ரயில்வேலி ப்ரொமோட்டரா?
ஆ ஆ சித்தப்பு உனக்கு தேவையான சைட்டு எல்லாமே இருக்குது உள்ளுக்க, சரியா?
நமக்கு வடக்கு கிழக்கெல்லாம் வேணுங்க, அதுக்காக தான் வந்தேன். கிழக்கா? ஓகே.
உனக்கு வடக்கு என்ன கிழக்கு என்ன காரண சைட்டே எடுத்துக்க. ஆ ஆமாம் சித்தப்பு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மி பட்ஜெட்டுங்க, ஸோ லோ பட்ஜெட் இடம் தேடிட்டு இருந்தேன்.
ஆ சித்தப்பு பேஸ்ட் ஒன்று முடிச்சுட்டான்.
அதை முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, அது அவசரம் முடியாந்தேன். ஓகே.
பேஸ்ட்டு உங்களுக்கானதை போட்டிருக்கான் சித்தப்பு.
பேஸ்
எனக்கு பேஸ்ட்டு போட்டதுக்கு வீடு கட்டி குடியண்ணா நீ உன் ஃபேமிலியோட கொடுத்தனமே வந்துடலாம். என்ட்ரன்ஸ் ஆர்ச் பண்ணியிருக்கான். அது போக பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குது.
ஆ பார்க் இருக்குது, சோலார் இருக்குது, தண்ணி வசதி.
உங்களுக்கு பார்க் கொடுத்துருக்கோம், சோலார் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணி தந்திருக்கேன் சித்தப்பு. என்ன சித்தப்பு கேட்குற கேள்வி இப்படி கேட்குற? தண்ணி போர் போட்டு இருந்ததுன்னா இண்டிவிஜுவல் நம்ம சைட்டுக்குள்ளேயே உள்ளுக்க பைப் லைன் கொடுத்துருக்கேன் சித்தப்பு.
இந்த உடனே வெளியே எடுத்து குடிடலாமா?
நீ இப்பயே வரலாம் சித்தப்பு, கிளம்பி.
சரி, கையில் கொஞ்சம் காசு தான் கம்மியாக இருக்காண்ணே.
சித்தப்பு இவ்வளோ பண்ணுறப்ப லோன் பண்ணி தர மாட்டாம உங்களுக்கு ஒரு கையில் ஒரு ஒன்றரை லட்சம் இருந்தால் போதும் சித்தப்பு.
லோன் எவ்வளோ பண்ணுவீங்க?
மிச்சம் நாலு லட்சம் நம்ம பண்ணி தருவோம் சித்தப்பு.
ஒன்று லட்சம் இருந்தால் போதுமா? என்னண்ணே இப்போ நான் வீடு கட்டணும்னா எவ்வளோண்ணா ஆகும்?
சித்தப்பு வீடு கட்டினா ஒரு பதினஞ்சு லட்சம் பண்ணி தர மாட்டோமா உனக்கு?
பாஞ்சு லட்சம் போதுமாண்ணே?
போதும் சித்தப்பு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்கிற மாதிரிங்க இந்த ரியல் வேலி ப்ரொமோட்டர்ஸ் அவங்களுடைய ஸ்ரீ சாய் அவங்கள தான் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் அன்னூர் பக்கத்தில் ஓதிமலைங்க. ஓதிமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் மேட்டுப்பாளையம் ஹைவேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்டாக போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சைட், ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோண்ணே சொல்லிருங்கண்ணே?
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான்.
ஒரு லட்சம் தொண்ணூத்தஞ்சாயிரம்.
ஆமாம், ரெண்டே முக்கால் சென்ட் ஒரு அஞ்சரை லட்சம் தான் வருது நம்மளுக்கு.
ரெண்டு முக்கால் சென்ட் எவ்வளோ வாங்கலாங்க? அவ்வளோதான் வருது.
அமர்தி சித்தப்பு.
அதனால் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், நேராக வாங்க. சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணிக்கங்க. உங்கள் வீடு கட்டக்கூடிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான போயிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.